ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எங்கே வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கொடைக்கானலுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோவில். இப்போ பாருங்கள், நம்ம எங்கே தங்கியிருக்கோன்னா தமிழ்நாடு ஹோட்டல் தான் தங்கியிருக்கோம். உங்களுக்கு தெரியுது இல்லையா, அந்த ஹோட்டல் தாங்க. அந்த ஹோட்டலை சுற்றி உள்ள இடத்த நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ஹோட்டல் பக்கத்தில் உள்ள இடம்தான் அது. நம்ம தங்கியிருக்க ஹோட்டல் பக்கத்தில் உள்ள இடம்தான். ஆனால் இடம் அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குதுங்க. நான் வீடியோவில் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, க்ளீனாக இருக்குது இடம்லாம். காற்றுலாம் வந்து நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி காற்றே கிடைக்காது. அந்த மாதிரி ஜில் ஜில் நல்ல ஒரு காற்று, நல்ல பிளேஸ், நல்லா நீட்டாக இருக்குது இடங்கள்லாம். பசங்கள்லாம் நல்லா விளையாடுறதுக்கு, ரிலாக்ஸாக நடக்கிறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப அழகான நல்ல இடம்னு சொல்லலாம். இது நிறைய பேர் வந்திருப்பாங்க. வராதவங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பார்க்கும்போது தெரியுது இல்லையா, நல்லா அழகாக இருக்குங்க இடம். நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பசங்கள்லாம் எங்களை கண்டுக்கவே இல்லை, ஓடிட்டாங்க அவங்க விளையாடுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த இடம் நல்லா மரங்கள்லாம் பார்க்கறதுக்கு அழகழகாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம ஊரில் இருக்க மரம்லாம் எதையுமே நாங்கள் பார்க்கல. எல்லாமே ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. புதுசாக இருக்குது பார்க்கறதுக்கு. இடங்கள், மரங்கள் எல்லாமே புதுசாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. இது சுற்றி பார்த்துட்டு இருந்தால் போதும், அந்த மாதிரி இருக்குது. இதே ஒரு ஒன் ஹவர் ஆகுது சுற்றி பார்க்கறதுக்கே இங்கே. அடுத்தது மற்ற மற்ற இடத்துக்குலாம் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ஹோட்டலை சுற்றி இருக்க இடத்த தான் காமிச்சிட்ருக்கேன். இன்னும் நிறைய இடம் இருக்குது, நம்ம பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தெரியுதா? இந்த மரங்கள்லாம் நம்ம ஊரில் பார்க்க முடியுமா? எவ்வளோ அழகாக இருக்குது. முடிச்சுட்டு அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு வந்தோம். ஹோட்டலில் பசங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு அப்புறங்க கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் பாப்பாவும் தம்பி விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் இருந்தோம். அவங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தம்பி வெளியில் வந்துட்டான் விளையாடுறதுக்கு. அவனுக்கும் பசங்க ஃப்ரெண்டுலாம் கிடச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அவனுக்கு வந்த இடத்துல புது ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்டு கிடச்சான். அவனுக்கு ஃப்ரீயாக விளையாட விட்டாச்சு. அவன் பால் விளையாண்டுட்டு இருந்தான் பசங்க கூட சேர்ந்து. இடம்லாம் ஃப்ரீயாக இருக்குது பசங்களுக்கு, கீழே விழுந்தால் கூட அடிபடாது. அந்த மாதிரி இடம்லாம் நல்லா அழகாக இருக்குது. விளையாண்டுட்டு இருந்தான். நாங்கள் அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம்.
நல்லா அழகாக இருக்கு இல்லையா? நல்லா காற்று நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. இந்த ஏரியாவுக்கு நமக்கு இந்த கிளைமேட்டுக்கெலாம் நமக்கு வந்து நம்ம நம்ம ஊர்லலாம் ஏசி ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. இங்கே அது ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. ஃப்ரீயாக நல்லா ஜா நல்லா காற்று வசதி நல்லா இருக்குது. பாருங்கள், பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே பக்கத்தில் தான் போட்டிங், சரி அதுக்கு போகலாம் சொல்லிவிட்டு கிளம்பிட்டுருக்கோம். பாருங்கள், போட்டிங் வந்துட்டோம். சரின்ட்டு இதையும் முடிச்சுட்டு போயிடலாம், பக்கத்துலேயே லேக்கு, அதையும் நாங்கள் முடிச்சுட்டு போகலான்ட்டு நாங்கள் வந்துட்டோங்க. இதையும் முடிச்சுட்டு பக்கத்துலேயே தான் பா லேக் பக்கத்துலேயே பார்க் இருந்துச்சு. பசங்க ரொம்ப விருப்பப்பட்டாங்க பார்க்குங்க போகணும். சரி வா வந்ததுக்கப்புறம் அங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கும் கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்சது ஊஞ்சல் தான் ஃபஸ்ட்டு. வந்ததுமே ஏறி உட்காந்துட்டாங்க. அவங்க விட்டு ஃப்ரீயாக ஆட விட்டாச்சு. விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே சுற்றி ஓடியே பார்த்துட்டு வந்தோம். இடத்தெல்லாம் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருக்குது இடம். நமக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா காற்று, நல்லா இடம், ப்ளேஸ் பார்க்கறதுக்கு அழகு. கொஞ்ச நேரம் பசங்க விளையாட விட்டு நாங்களும் அப்படி ரிலாக்ஸாக நடந்துட்டு வந்தோம். இடம்லாம் பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப லென்த்தாக போயிடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை அடுத்த வீடியோ மீதியை கண்டினியூ பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக காமிச்சிட்டேன். பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம அடுத்த இடம் போய் பார்க்கலாம். Okay, bye.